தொழுகை என்ன சொல்லுங்க அப்போ சாஹிப் எனக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
என்ன தூளத்தினால் செய்யக்கூடிய அனுஷ்டானங்கள்.
அதாவது மொத்தத்தில நம்மட எல்லா மக்களும் எல்லா மக்களும் விளங்கி கொள்றேன்டா சலாத். இந்த அரபு அரபு சலாத்துங்கிற அந்த சொல்லுக்கு தானே தொழுகை என்று பேர், ரைட்டா?
ஆமா ஆமா, வணக்கம்.
அப்ப தொழுகை என்றா அரபுல சலாத். இப்ப தொழுகை என்று சொல்லி நமக்கு தரப்பட்டிருக்கிறது மௌலைமார ஆலிம்கள் நமக்கு தந்ததை பார்க்கக்குள்ள தொழுகை என்றா என்ன? தக்பீர் கட்டுற, சரியா, ருக்கு செய்யற, சுஜூது செய்யற, அத்தையாத்துக்கு வார, இந்த செயல்முறைய இந்த செயல்களை செய்கிறது தானே தொழுகை என்று நமக்கு தந்திருக்காங்க. இன்றைக்கும் மக்கள் எல்லாம் அதைத்தானே தொழுகை என்று பின்பற்றாங்க. இப்ப அஞ்சு நேரம் போய் பள்ளியில என்ன செய்யறாங்கடா, தொழப்போறோம் என்று சொல்லி அதைத்தானே செய்கிறாங்க.
ஓ
அது வெளிப்படையா இருக்கா இல்லையா சாஹிப்? நானா எல்லா மக்களுமே தொழுகைண்டா என்ன என்று கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க?
ஓ
தக்பீர் கட்டுற, ருக்கு செய்யற, சுஜூது செய்யற, அத்தையாத்துல இருக்கிற, இப்படி இந்த கிரிகைகள் எல்லாத்தையும் முறைப்படி இமாம பின்பற்றி செய்கிறது தான் தொழுகை என்று ஏகமனதாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்வாளா இல்லையா?
ஓ கொண்டது
ஏற்றுக்கொள்வார், மறக்க மாட்டார். ஆனா அந்த வேதம் சொல்ற அடிப்படைக்கு பார்க்கக்குள்ள, சரியா, இது வெளிப்படையாக உடல் ரீதியாக செய்கிற ஒரு செயற்பாடு,
அனுஷ்டானம்.
ரைட்டா? இதாவது பௌதீகத்தில வெளிப்படையாக உடல் ரீதியாக செய்கிற ஒரு செயற்பாடு, இதுதான் உண்மை. இப்ப அடுத்ததை பார்ப்போம், திக்ர். தொழுது முடிஞ்சதுக்கு பிறகு, தொழுது முடிய இப்ப அதிகமான பள்ளிவாசல்ல இப்ப செய்யறாங்க, செய்யப்படுகிறது. பாயிலமோ அன்னவு அஃதலும் திக்ர் என்று இமாம் செல்லுவார், பேசணும், தொழுவிச்சவர் செல்வார். சென்றொன்னு நாம என்ன செய்யற? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வலது இடது சைடுக்கு தலையை ஆட்டி இப்படி இல்லல்லான்னு சொல்லி தலையை ஆட்டி ஆட்டி பத்து முறை செய்யறியா இல்லையா? செய்யறானே. அவர் இமாம் என்ன சொல்றாருண்டா, பாயிலமோ அன்னஹு அஃதலும் திக்கிறங்கிற. பாயிலமோன்னா நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க, அன்னஹு நிச்சயமாக, அஃதலும் திக்ர், திக்ர்ல ஞாபகப்படுத்துறதுக்கு மிகச்சிறந்தது. அதாவது திக்ர்ல மிகச்சிறந்தது என்ற உடனே நாம் என்ன செய்யறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு செய்யறோம். இது ஒரு ஹதீஸ். இது பாயிலமோ அன்னஹு அஃதலு திக்ர்.
என்று சொல்றதும் அதுக்கு பின்னுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று செய்யறதும் ஒரு ஹதீஸ் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட ஒரு உண்மை. இது எப்படி செய்யறோம்டா, இமா பேசிமாமுக்கு பின்னுக்கு நின்று ருக்கு சுஜூது இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறோம். முடிச்சு அத்தியாயத்திலிருந்து சலாம் எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யறோம்?
திக்கிறோம்
திக்ர செய்யறோம். அப்ப நாம இப்ப என்ன செய்யறோம்டா, இன்னைக்கு தொழுகையை முதல் முடிச்சிடுறோம், சலாத்தை சலாத்தை முதல் முடிச்சிடுறோம். சலாத்தை முடிச்சு சலாம் கொடுத்ததுக்கு பிறகுதான் என்ன செய்யறோம்? திக்ர் செய்யறோம்.
திக்கிறோம்
அதாவது திக்ர்ல ஆகவும் சிறந்த மிகவும் சிறந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை என்ன செய்யறோம்? திக்ர் செய்யறோம். இப்ப நமக்குள்ள பார்க்கக்குள்ள நம்மளோட செயற்பாடுல சலாத்து முதல் செய்யப்படுகிறது, திக்ர் பிறகு செய்யப்படுகிறது. அப்ப இன்னைக்கு சலாத்து வேற, திக்ர் வேற. ரைட். இப்ப திக்ரண்டா என்ன? அரபுல சொல்ற இந்த திக்ருங்கிற சொல்லுக்கு தமிழ்ல என்னன்னா ஞாபகப்படுத்து. அதாவது அரபுல சொல்ற திக்ருங்கிற இந்த சொல்லுக்கும் தமிழ்ல நாம அர்த்தம் எடுத்தா ஞாபகப்படுத்து. இந்த ஞாபக இந்த ஞாபகப்படுத்தல்ங்கிறது சாஹிப் நானா உடலால செயல் வடிவுல செய்யறதா உள்ளத்தால செய்யறோம்டா?
உள்ளத்தால கத்தால செய்யக்கூடியதுதான்.
நல்ல கொஞ்சம் தெளிவா கொஞ்சம் டைம் எடுத்து சிந்தனை செஞ்சு செல்லுங்க. நல்லா நல்லா தெளிவா கேட்க. சலாத்துங்கிறது என்ன?
ஆமா, கத்தால
ஏற்கனவே சொன்னபடி உடலால செய்யற ஒரு செயற்பாடு, ருக்கு சுஜூது. திக்ரண்டா என்ன? ஞாபகப்படுத்த. இப்ப ஞாபகப்படுத்தலுங்கிறத உடலால செய்யலாமா? உடல் செய்யுமா?
செய்ய
அப்ப என்னத்தால செய்யற செயல் அது? உள்ளத்தால செய்யறது. மொத்தத்தில உள்ளம் செய்யறது. இப்ப ஞாபகப்படுத்தலுங்கிறது உள்ளத்தால செய்யறது, இல்லாட்டி உள்ளம் செய்யறது, அது உள்ளத்துக்குரியது. அப்ப தொழுகை என்றா உடல் சம்பந்தப்பட்டது, பௌதீக சம்பந்தப்பட்டது. திக்ர் அதாவது சலாத்தண்டா, சலாத்துங்கிற அந்த சொல்லுக்கு தொழுகை என்று சொல்ற இந்த தொழுகை பௌதீக சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்டது. ருக்கு சுஜூது என்ன அத்தேகியாத்து தக்பீர் கட்டுறது, இந்த செயற்பாடுகளை செய்யறதை நோக்கி சொல்லப்படுது, சொல்லிருக்கு. அடுத்தது திக்ர் என்னண்டா, ஞாபகப்படுத்தலேண்டா உள்ளத்தில சம்பந்தப்படுது. அப்படி உள்ளத்தில சம்பந்தப்படுறதுண்டா பௌதீகம் இல்லை, அது சூட்சுமம்.
சூட்சுமத்தோட சம்பந்தப்படுது, சூட்சுமமா சம்பந்தப்படுது. இப்ப உள்ளம்ங்கிறது வெளிப்படையே இல்லை, மறைவா இருக்கு. அப்ப மறைவா சம்பந்தப்படுற ஒன்றுதான் திக்ர், ஞாபகப்படுத்து. அப்ப இப்ப தொழுகைய முடிச்சிட்டு என்ன செய்யணும்? நாம ஞாபகப்படுத்துற வேலை திக்ர் செய்யறோம்.
திக்கர் பண்றது.
திக்ர்ல ஆகும் மிகவும் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை ஞாபகப்படுத்துறோம். தொழுகையில கிரியைகளை எல்லாம் செய்கிறோம், பௌதிக ரீதியான செயற்பாடுகள் எல்லாத்தையும் நாம செய்கிறோம். ஆனா மறைவான சூட்சுமமான திக்கிற உள்ளத்துல செய்கிறோம் இல்லை. இப்படித்தானே இப்ப போயிட்டு இருக்கு. எல்லா மக்களுமே இப்படித்தானே செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்போ உள்ள அதான் சொன்னவங்க எட்டி ஓடி.
இப்ப வேதம் செல்லுது என்னடா, இப்ப வேதத்துக்கிட்ட போய் பார்ப்போம். குர்ஆன் செல்லுது என்னடா, அகிமி ஸலாத்த லிதிக்ரி என்று சொல்லுது. அதாவது அந்த வசனத்துக்கு அர்த்தம் என்னடா, திக்ருக்காக வேண்டி சலாத். இப்ப தமிழ்ல அதை சொல்றேன்டா, ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி தொழு. விளங்குதா? இப்ப அகிமி ஸலாத்த லிதிக்ரி என்றா ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி தொழு. சரியா? இப்ப சும்மா வைங்களேன், ஞாபகப்படுத்தலுங்கிறது எங்க இப்ப உள்ளத்துல இடம்பெறது. இப்ப சலாத்துங்கிறது எங்க இடம்பெற? உடல்ல, உடலோட சம்பந்தப்பட்டது. அப்ப வேதம் என்ன சொல்லுதுண்டா, நீ சலாத்தில இருக்கக்குள்ள உள்ளத்துல நிக்கிர் ஞாபகம் இருக்கணும்.
ரெண்டு
அப்ப அப்படி வந்தா தானே சாஹிப்னா ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழுங்கிறது பொருந்தும். இப்ப தனிய உடலால எல்லா செயலும் செய்கிறாரு, செயற்பாடு ருக்கு செய்கிறாரு, சுஜூது செய்கிறாரு, ஆஹ் தக்பீர் கட்டுறாரு, அத்தையாது செய்கிறாரு, சலாம் கொடுக்காரு, எல்லாம் செய்கிறாரு. ஆனா உள்ளத்தில சரியா ஞாபகம் இல்லை. அவர் அந்த உள்ளத்துல என்ன ஞாபகம் என்ன ஓடிட்டு இருக்கேன்னா, உதாரணத்துக்கு போமே கடை சம்பந்தமா ஒரு ஞாபகம் வந்துட்டு இருக்கு, தொழுக முடிஞ்சது புற வீட்டை போகக்குள்ள சீனி வாங்கிட்டு போகணுமென்ற ஒரு ஞாபகம் வருகுது, நாளை காலையில பேங்குக்கு போடணுமென்ற ஒரு ஞாபகம் வருகுது. இல்ல நான் கேட்கிறேன், ஆஹ்
செருப்பு எங்க போட்டுருக்கோம், எவன் எடுத்துட்டு போனா?
என்ன ஞாபகம் வருகுது. அப்ப இவரு உடலால இந்த கிரிகைகளை இந்த செயல்களை எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற அவ்வளவு நேரமும் அவர் உள்ளம் கலிமாவை ஞாபகப்படுத்தாம, சரியா? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாம இந்த ஞாபகங்களுடைய இவர் இந்த கிரிகைகளை செஞ்சாருண்டா செய்யறாருண்டா இதை தொழுகை என்று செல்லலாமா, இல்ல எக்ஸசைஸ் என்று செல்லலாமா? ஆனா வேதம் சொல்றது சொல்றேன், நான் சொல்லல. இப்ப வேதம் சொல்லுது என்னடா, ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழு. ஞாபகப்படுத்துறதுல மிகச்சிறந்தது பாலமு அன்னவு அஃதலு திக்ர். ஞாபகப்படுத்துறதுக்கா ஞாபகப்படுத்துறதுல மிகச்சிறந்தது சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ். அப்ப என்ன செய்யணும்டா, இந்த தொழுகை நடக்கிற நேரத்தில, இந்த சலாத்து நடக்கிற அந்த நேரத்தில, உடல் அந்த கிரிகைகளை செய்கிற அந்த நேரத்தில உள்ளத்துல என்ன நடக்கணும்?